அனைவருக்கும் RCCN வணக்கங்கள். இன்று நாம் 8ஆம் வகுப்பு வரலாறு பாடத்திலிருந்து இரண்டாவது பாடம் வர்த்தகத்திலிருந்து பேரரசு நிறுவுதல் என்ற பாடத்தினை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் TNPSC தேர்வு வருவதற்கு காலதாமதமாகும், ஆனால் போலீஸ் தேர்வு அறிவிக்கப்பட்டு விட்டது. எனவே இன்னும் 78 நாட்களில் தேர்வு எழுதுவதற்கு தயாராக உள்ள நண்பர்கள் போலீஸ் தேர்வுக்கு இந்த வினாக்களிலிருந்து நிச்சயமாக வினாக்கள் வரும் என்ற நம்பிக்கையுடன் வினாவை பார்ப்போம். ஒன்றாவது வினா, ஐரோப்பாவில் இருந்து இந்தியா வருவதற்கான புதிய கடல்வழியை கண்டுபிடித்தவர் வாஸ்கோட காமா கிபி 1498 கண்டுபிடிக்கிறார். ஐரோப்பாவில் இருந்து இந்தியா வருவதற்கான புதிய கடல்வழியை கண்டுபிடித்தவர் வாஸ்கோட காமா கிபி 1498 கண்டுபிடிக்கிறார். அடுத்து இரட்டரை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு கிபி 1756. இரட்டரை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு கிபி 1756. அடுத்து பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு கிபி 1757 ஜூன் 23. இந்த வினா அதிக தடவை வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு வினா. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757. இதில் கூடுதலாக ஜூன் 23ங்கிறது வந்திருக்கு. இந்த பிளாசி போர் யார் யாருக்கு இடையில நடந்ததுன்னா வங்காள நவாப் சிராஜ் உத்தல்லாவிற்கும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தளபதி ராபர்ட் கிளைவுக்கும் இடையே நடைபெற்ற போர் தான் இந்த பிளாசி போர். அடுத்த அஞ்சாவது வினா, பாக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு கிபி 1764 அக்டோபர் 22. இந்த பாக்சர் போர் யார் யாருக்கு இடையில நடந்ததுன்னா அயோத்தி நவாப்பு சுஜா உத் தௌலா மற்றும் முகலாய பேரரசர் இரண்டாம் ஷா ஆலம், வங்காள நவாப் மீர் காசிம் இவங்கெல்லாம் ஒரு கூட்டு படையாகவும் இவங்களுக்கு எதிராக ஆங்கிலேய படை தளபதி ஹெக்டர் மான்ரோவிற்கும் இடையே நடைபெற்ற போர் தான் பக்சார் போர். நடைபெற்ற ஆண்டு கிபி 1764. ஏழாவது வினா, பக்சார் போர் முடிவுக்கான உடன்படிக்கை அலகாபாத் உடன்படிக்கை கிபி 1765 பிப்ரவரி 20 ஏற்பட்டது. இதனால் இந்த பக்சார் போர் முடிவுக்கு வந்தது. வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தவர் யாருன்னா ராபர்ட் கிளைவ். வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தவர் ராபர்ட் கிளைவ். இது ஒரு முக்கியமான வினா.
அடுத்து கர்நாடக போர். ஆங்கிலேய அரசு முக்கியமானது போரில் கர்நாடக போர் முக்கிய பங்கு உண்டு. ஏன்னா இந்த தொழில் போட்டியில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கும் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிக்கும் இடையில வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய இந்த கடுமையான போட்டிக்கு இடையே நடைபெற்ற போர் தான் இந்த கர்நாடகா போர். இது மூன்று முக்கிய கர்நாடக போர். முதல் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு 1746 1748 வரைக்கும். முதல் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு 1746 to 1748. இது எந்த உடன்படிக்கையின் மீது இந்த போர் நிறுத்தம் நடந்ததுன்னா ஐலா சஃபேல் உடன்படிக்கையின் கிபி 1748 நடந்தது மூலம் இந்த முதல் கர்நாடக போர் முடிவுக்கு வந்தது. இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு 1749 இருந்து 1754 வரைக்கும் கிட்டத்தட்ட 5 வருஷம் நடக்குது. இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு 1749 1754 வரைக்கும் நடக்குது. இந்த இரண்டாம் கர்நாடக போர் முடிவுக்கு வருவதற்கு காரணமான உடன்படிக்கை பாண்டிச்சேரி உடன்படிக்கை, கிபி 1755. இந்த உடன்படிக்கையினால இரண்டாம் கர்நாடக போர் முடிவுற்றது. 12வது வினா, மூன்றாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு 1756. பாண்டிச்சேரி உடன்படிக்கை அப்புறம் 2 வருஷம் சும்மா இருக்காங்க. 1756 சண்டை திரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. 1763 வரைக்கும் கிட்டத்தட்ட 7 வருஷம் அடுத்த சண்டை நடைபெறுது. இது பாரிஸ் உடன்படிக்கை மூலம் இந்த மூன்றாம் கர்நாடக போர் முடிவுக்கு வருது. இந்த பாரிஸ் உடன்படிக்கை 1763 கையெழுத்திடுறாங்க. அடுத்து 13வது வினா, அடையாறு போர் கிபி 1746 கர்நாடக நவாப் அன்வாருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் இடையே நடைபெற்ற போர் தான் அடையாறு போர். 14வது வினா, ஆம்பூர் போர் கிபி 1749 French governor Dupleix, Chanda Sahib, Muzaffar Jung ஆகியோரின் கூட்டுப்படைக்கும் கர்நாடக நவாப் அன்வருதீனுக்கும் இடையே நடைபெற்ற போர் தான் இந்த ஆம்பூர் போர். 15வது வினா, வங்காளத்தின் வில்லியம் கோட்டை உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி சர் எலிஜா இம்பே. வங்காளத்தின் வில்லியம் கோட்டை உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி சர் எலிஜா இம்பே. 16வது வினா, ஆர்காட் போர் 1751 நடக்குது. யாராருக்கு இடையேனா டியூப்ளேவிற்கும் ராபர்ட் கிளைவிற்கும் இடையே நடைபெற்றது இந்த போர், ஆற்காட்டு போர்.
1751 டியூப்ளேவிற்கும் ராபர்ட் கிளைவுக்கும் இடையே நடைபெறுது. வந்தவாசி போர் 1760 ஜெனரல் அயர்கூட் ஆங்கில படைக்கும் லாலி தலைமையிலான பிரெஞ்சு படைக்கும் இடையே நடைபெற்ற போர் தான் வந்தவாசி போர் 1760. அடுத்து ஆங்கிலேய மைசூர் போர். இது ஒரு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உண்டாக்கின போர். முதல் ஆங்கிலேய மைசூர் போர் 1767 1767 அந்த காலகட்டம் தான். இதன் உடன்படிக்கை மதராஸ் உடன்படிக்கை 1769 நடைபெறுது. இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் 1780 84 வரைக்கும். மங்களூர் உடன்படிக்கை 1784 ஏற்படுது. அதன் மூலம் அதை முடிவுக்கு வந்தது. மூன்றாவது ஆங்கிலேய மைசூர் போர் 1790 1792 வரைக்கும். இந்த போர் வந்து ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை மூலம் இது முடிவுக்கு வருது. இந்த போரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேயருக்குமான போராகவே இருக்கும். நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் 1799. இது ஹைதர் அலியோட மகன் திப்பு சுல்தான் போர் தீரமாக போரிடுவார். கடைசியில் திப்பு சுல்தான் கொல்லப்பட்ட போர் இந்த நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் 1799. அடுத்து முதல் ஆங்கிலேய மராத்திய போர் 1775 1782 வரைக்கும் 7 வருஷம். 1775 1782 வரைக்கும் முதல் ஆங்கிலேய மராத்திய போர், ஆங்கிலேயருக்கும் மராத்தியர்களுக்கும் இடையிலான போர். இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் 1803 1805 வரைக்கும். மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர் 1817 1818 வரைக்கும். இதுக்கிடையில பல்வேறுபட்ட சீர்திருத்தங்களை கொண்டுட்டு வராங்க. அதில் 1863 ICS தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி ஏற்பட காரணமானவர்கள் முதன்மை சிற்பி டல்ஹௌசி பிரபு. வாரிசு இழப்பு கொள்கை 1848, துணைப்படை திட்டம் 1798. இந்தியாவின் முதன் முதலில் காவல்துறை உருவாக்கியவர் காரன் வாலிஸ். காவல்காரன் நாம் வச்சுக்கலாம். எப்படி காவல்துறையை காரன் வாலிஸ் கொண்டு வருவார்னா காவல்காரன். இந்தியாவில் முதன் முதல் காவல்துறையை உருவாக்கியவர் காரன் வாலிஸ். அடுத்து இந்தியாவில் நடைபெறக்கூடிய தேர்வுகளை இன்னைக்கு எப்படி நீட்டு தேர்வு வந்து எல்லாருக்கும் கொடுமைப்படுத்துதோ அதே மாரி ஒரு காலகட்டத்தில் இந்த ICS தேர்வு இந்தியர் யாரும் எழுத முடியாத சூழ்நிலை இருந்திருக்கு.
அதுலேயும் கொஞ்சம் விரிவுபடுத்தி இந்தியர்கள் எழுதலாம்னு 1869 முதலாவது தேர்வு வந்தது. அந்த ICS தேர்வில் சுரேந்திரநாத் பானர்ஜி, ரமேஷ் சந்திர தத்து மற்றும் பிகாரி லால் குப்தா ஆகிய 3 இந்தியர்கள் ICS தேர்வில் வெற்றி பெற்றனர். 31 மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி சார் திருவாரூர் முத்துசாமி. மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி சார் திருவாரூர் முத்துசாமி. இன்னைக்கும் உயர்நீதிமன்றம் போனீங்கன்னா அங்கே வந்து இவருக்கான சிலை நிறுவப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நாம் இன்று 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல்ல பாடம் 2 வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை என்ற பாடத்திலிருந்து முக்கிய